ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறார். இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கடைசியில தான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி மாறுறார். இன்னும் ஒன்று, யோகாதிபதினு சொல்லப்படக்கூடிய 2, 5 கூடிய புதனும் நீச்சத்தில் இருந்தாலும் கூட நீச்சபங்க ராஜயோகம் என்கின்ற அமைப்பில் தன்னுடைய 5ஆம் வீட்டையே பார்க்கக்கூடியது நல்ல அமைப்பு. பரிவர்த்தனை பெற்ற ராசிநாதன் ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறனால அந்தஸ்து கௌரவம் போன்றவைகள் உயர்வாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் உண்டு. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு படிப்படியாக இருக்கும். ரெண்டாம் அதிபதி நீச்சமாகிறதுனால கொஞ்சம் காசு பணம் வர்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டு வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். எதற்கெடுத்தாலும் வந்து ஒரு முட்டுக்கட்டை யாராவது ஒன்னர் சுலபமாக முடியக்கூடிய அமைப்புகள்லேயே கொஞ்சம் தட்டு தடுமாறி பணம் வரக்கூடிய அமைப்பு March மாதம் எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். ரெண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துல போய் நீச்சம் என்கின்ற ஒரு நிலைமையை அடைகிறாரு. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஏதாவது ஒரு சந்தேக விதை, மூணாவது மனுஷர்னு சொல்கிறோம்ல, சகனி வேலை பார்க்குற மாதிரி மூணாவது மனுஷர் எதையாவது ஒன்று அப்படி இப்படி நோண்டி விட்டு அதன் மூலமாக கணவன் மனைவியை சந்தேகப்படுவது, மனைவி கணவனை சந்தேகப்படுவது என்பது போன்ற சில அமைப்புகள் உருவாகக்கூடிய குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு 15ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனாலும் ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால எதையும் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டு அதை அப்படியே டக்குன்னு ஒரு மாதிரியாக மட்டம் தட்டி வைக்கக்கூடிய, கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மைகளை ரிஷபராசிக்காரர்கள் அப்படியே அடைந்து விடுவீர்கள். பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை. பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டை பார்க்க ஐந்தாம் இடத்தோடு 3 கிரகங்கள் தொடர்பு கொள்வது என்பது கடந்த காலத்தில் பிள்ளைகளுக்கு எதையும் செய்து கொடுக்க முடியவில்லையே என்கின்ற கவலையில் இருந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்கு எதையும் செய்து கொடுக்கக்கூடிய நன்மைகள் தன்மைகள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கும். பிள்ளைகளுடைய வேலை தொழில் அமைப்புகள் நிறைவாக இருக்கும். இது வரைக்குமே பிள்ளைகள் அப்படி பண்ணுதா இப்படி பண்ணுதா, எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கு, படிக்காமல் இருக்குது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் ஒரு மாதிரி பிள்ளைகளை பற்றிய ஒரு நெருடலான நினைவுகள், நெருடலான தகவல்களை கேள்விப்பட்டவர்கள் அனைவருக்குமே அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல சூழல் ஏற்படக்கூடிய ஒரு யோக மாதமாக தாங்க இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கடைசியில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு 2.5-3 வருஷத்துக்கு மிகப்பெரிய யோக பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கின்றதை அடிக்கடி சொல்கிறேன். ஆகவே கடந்த காலங்கள் எப்படி இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை அமைப்புகளும் மிக உன்னதமாக உங்களுடைய ராசியின் யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, புதன், சுக்கிரன் மூவருமே நல்ல விதமாக இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் அடைஞ்ச அருமையான ஒரு நல்ல மாதங்க March மாதம்.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவானுடைய அதிதேவதை மகாலட்சுமி அம்பாளுடைய அனுகிரகம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் கடாட்சியமா கிடைக்கும். இந்த மாதம் இந்த வருடம் கூட உங்களுக்கு யோகங்கள் வரக்கூடிய தருணங்களும் உண்டு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பறிவும் நல்ல ஒரு வேலையும், காலதாமதமா திருமணம் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு குரு கடாட்சியம், அதாவது உங்க ராசியில இன்னைக்கு குரு பகவான் இந்த மாசம் இருக்கிறனால தடப்பட்ட சுபகாரியங்கள் சொல்லக்கூடிய திருமணம், குழந்தைகள், வேலை வாய்ப்புகள், இதர அற்புதமான அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் கூடி வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. குரு பகவான் உங்க ஜாதகத்துல நட்பு கிரகமா தான் இருக்கிறாரு. அப்ப இந்த மாதங்கள் உங்களுக்கு யோகங்கள் தரக்கூடிய தருணமும் உண்டு. ஆனா படிக்கணும், நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு கனவோட, இல்லை சொந்த தொழிலை ஏசி காத்து கீழே உட்கார்ந்த இடத்துல வேலை பார்த்து தான் வாழ்க்கையை பெருக்கிக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகளோடு இருந்தீங்கன்னா அது இந்த வருடம் உங்களுக்கு யோகத்தையே தான் கொடுக்க போகுது. பொதுவாகவே ரிஷபராசிக்கு குரு பகவான் பலன் பரிபூர்ணமா இருக்கு. ராஜபோக சுகபோக ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மை வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் இந்த வருடமே உண்டு. இந்த வருடத்துக்கு இரண்டாம் இடத்துல தான் உங்களுடைய குரு பகவானுடைய பெயர்ச்சியா இருக்கிறனால இனி வரும் காலங்கள், ஏன் ஒரு 2 வருட காலங்கள் உங்களுக்கு யோகமும் கூட. கணவன் மனைவிகள் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பல கஷ்டம் நஷ்டத்துல இருந்து பல இன்னல்கள்ல இருந்துக்கக்கூடிய தருணங்கள் இனிமே தான் யோகங்கள் வரக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. ஆக மொத்தம் 2025 March மாதம் மகத்தான செய்தி ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறையாவே இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உங்களுக்கும் நாகதோஷங்கள்லாம் ஒரு கட்ட காலத்துல வரும், ஒன்றும் பயப்படாதீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு. குருனா தங்கம், தங்கத்து மேல சேமிங்க, தங்கத்துல முதலீடு பண்ணுங்க, தங்கம் வாங்குங்க, விற்காதீங்க, அடவு வைக்காதீங்க. இப்படி தங்கத்து மேல ஆசைகள் வந்தா குரு கடாட்சியங்கள் உங்க ஜாதகத்துல பலமா வரும். அப்ப இந்த வருடம் இந்த மாத காலங்கள் உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம் இந்த மாதம் உண்டு. நல்ல நேரம் தான் கூடி வந்திருக்கு. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா எந்த காரணம் எந்த கஷ்டமும் நஷ்டமும் இல்லாமல் இனி வருங்காலங்களில் யோகந்தான். பெரிய பெரிய ஃப்ளாட் வாங்க போறீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாம் ரியல் எஸ்டேட் பண்ணுவீங்க. வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் பண்றவங்களுக்கும் அங்க வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் உயர்ந்திருக்கக்கூடிய நேரம் உண்டு. உள்ளூருக்குள்ளேயே பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து துணிக்கடைங்க நிறையா வச்சிருந்துருக்கணும், ஸ்டோர்ஸ் நிறையா வச்சிருந்துருக்கணும், பியூட்டி பார்லர்ஸ் நிறையா வச்சிருந்துருக்கணும், தங்க நகைக்கடைகள்லாம் வச்சிருந்துருக்கணும். நிறையா இந்த car showroom, two wheeler showroom, இந்த மாதிரி ஏசி காத்துக்குள்ளேயே உட்கார்ந்த இடத்துலேருந்து வியாபாரம் பண்ணுறீங்க பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் கடின உழைப்புலாம் பண்ண மாட்டீங்க. இருக்கிற இடத்துலேருந்து மேன்மைப்படக்கூடிய தன்மைகள், வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு பலனை தான் கொடுக்க போகுது, பலவீனமாக ஆக்காது. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சுக்கிர பகவான், இல்லைன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி ஃபோட்டோ ஒன்று வீட்டில் வாங்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணாலோ, எவ்ரி மார்னிங் 6 to 7 அந்த அம்மாளுக்கு ஒரு 3 ஊதுபத்தி குச்சி வழிபட்டு வந்தாலோ ரிஷபராசி அன்பர்கள் இமாலய சாதனை அடையக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. நல்ல நேரம் கூடி வரும்போது நல்ல ஜாதகத்தை நல்லதான் இருக்குன்னு சொல்லணும். மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தருணம் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறையாவே இருக்குது. வாழ்க்கையில் வந்து போராடி ஜெயிக்கணும். தாய் தகப்பன் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோடைய உதவி ஒத்தாசெல்லாம் இருக்காது. தானாக உளுந்து எழுந்து எந்திரிச்சு தான் வாழ்க்கையை சிறப்படையக்கூடிய தருணம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. உற்றார் சுற்றாருடைய உதவி ஒத்தாசெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. இருந்திருந்தாலும் தானே கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய ஜாதகத்தன்மை இந்த ரிஷபராசிக்காரங்க. அழகுலையும் அறிவிலையும் அன்புலையும் பண்புலையும் அரவணைச்சு வாழக்கூடிய ஒரு தன்மை உடையவங்க இந்த ஜாதகம் ரிஷபராசிக்காரங்க. ஆனால் யாரையும் நம்ப மாட்டீங்க. நம்புனா உயிரையே கொடுப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணமும் கூட. ஒரு கட்ட காலத்தில் கல்யாண காட்சிகள் உங்களுக்கு முடியணும். அதாவது ஒரு 23, 25க்குள்ள காலதாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய தருணங்கள் வந்திருந்தாலும் அந்த திருமண ஏற்பாடுகள் இனி வரும் காலங்களில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னோர் வழிபாடு. உங்களுடைய அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தார்னா அவருடைய நினப்பில் அவருக்காக ஒதுக்கி சாப்பாடை ஒதுக்கி தெளிவு பண்ணி வாழ்ந்து வந்தால் உங்கள் வாழ்க்கை உச்சத்தில் போகும். ரெண்டாவது, இந்த வருடம் சனீஸ்வரன் பகவான் உங்களுக்கு பாக்கிய சனி, லாப சனி அப்படி ஒரு தருணத்தில் உங்களுக்கு வரனால காசு பணங்கள் வரும். கர்ம பலனா அனுபவிக்க பிறந்த நீங்கள் இனிமே இனி வரும் காலம் 2.5 வருஷ காலம் உச்ச நிலைமையில இருப்பீங்க. தனக்குன்னு ஒரு வருமானம் வந்தால் அந்த வருமானத்தை வச்சு குடும்பத்தை ஓட்டி தான் வாழ்க்கையை மேன்மைப்படக்கூடிய தருணங்கள் உண்டு. குறையில்லாமல் இருக்கணும். எல்லா வளமும் எல்லா நலமும் ரிஷபராசிக்காரர்கள் அன்பருக்கு கிடைக்க, சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம.
ரிஷப ராசி அன்பர்களுக்கு March மாதம் மிகப்பெரிய அளவு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியிலே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. இந்த மாதத்துல பிப்ரவரி மாதமே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால ஒரு ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு உண்டான தேவைகளை, ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு மே மாதத்துல இருந்து சில அவமானங்கள், அசிங்கங்கள், தேவையில்லாத விரய செலவுகள் இது எல்லாமே இருந்துட்டு இருக்குது. அதனால இந்த March மாதத்துல March ஏப்ரல்ல தான் இந்த இடத்துல இருக்க போறார். அதனால இந்த டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியும் சுக்கிரனாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 11ஆம் இடத்துல இருக்கும்போது பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த குருவுனால ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த March மாதத்துல உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. 11ஆம் இடத்துல உங்களுக்கு 3 கிரகங்கள் இந்த மாதத்துல இருக்குது. சுக்கிரன், புதன், ராகு, இந்த 3 கிரகங்களும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேயே குரு பரிவர்த்தனையாகி இருக்கிறதுனால சுக்கிரன் முழுமையாக உங்களுடைய ராசிக்கு ஒரு ஆதாயமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம், வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே வரவேண்டிய ஒரு நேரமாக இருக்க போது. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இழப்புகள் இல்ல வருமானங்கள் வராம இருக்குதோ, சில பேர்லாம் தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க ரிஷபராசி என்பர்கள், ஒரு கிரெடிட்டா கொடுத்துருப்பீங்க அந்த தொழில்ல வாடிக்கையாளர்களுக்கு இல்ல கஸ்டமர்ஸ்க்கு சப்ளை பண்றதே பாத்தீங்கன்னா ஒரு 60 நாள் 70 நாள் அந்த மாதிரியான ஒரு கணக்குல கொடுத்துருப்பீங்க. அந்த 60 நாள் கழிச்சு வந்தா கூட அந்த பிரச்சனைகள் இருக்காது உங்களுக்கு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருடமாகவே எந்த ஒரு வருமானமும் இல்லாம அந்த தொழிலை ரன் பண்ணும் போது மிகப்பெரிய அளவுல சிக்கல்ல மாட்டிக்க கூடிய ஒரு தருணம். மூலப்பொருட்கள் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு கையில காசு இருக்காது. எப்படிடா நம்ம இந்த வாட்டி இந்த மாசம் நம்ம செலவு செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியான தயக்க சூழ்நிலையில இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல மிகப்பெரிய அளவுக்கு வருமானங்கள், தேங்கி இருந்த வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்துல தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வருமானம் சேமிப்பாக மாறக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வருமானம் ஒரு சொத்தாக மாறக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய வருமானம் ஒரு மூலதனமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த March மாதத்துல ஒரு அளப்பரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கார். விரயஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஏழாம் வீட்டு அதிபதியும் அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொலைதூரமாக இருக்கக்கூடிய அந்த கலத்திரம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். திருமண முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் கலத்திர ஸ்தானாதிபதியே அந்த இரண்டாம் இடத்துல இருக்கும்போது நீண்ட நாட்களாக தடையில் இருந்த திருமணங்கள் திடீர்னு இந்த March மாதத்துல ஒரு வாரம் போய் நீங்க பொண்ணு பார்ப்பீங்க, மாப்பிள்ளை பார்ப்பீங்க, அடுத்த வாரமே பிக்ஸ் ஆகும். இப்படி எல்லாம் அதிரடியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த March மாதம் ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஐந்தாம் இடத்துல கேது. இது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது வேலை சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப மாசமா கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்கு மேல 9 மாசத்துக்கு மேல இந்த இடத்துல நான் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு குழப்ப நிலையில இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம். திடீர்னு வேலையை விடக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். அதனால இன்னொரு வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு லாபமும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. அடுத்து உங்களுடைய அந்த 5ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பான ஒரு வேலை மாற்றம்ன்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு March மாதத்துல உறுதி செய்யப்பட்ட ஒரு நேரமாக தான் இருக்கும். கண்டிப்பா நீங்க வேலையை விடணும், வேலையை விட்டு வேற வேலைக்கு சேரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. இல்ல நான் இந்த வேலையிலேயே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தாராளமா கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய சில தேவையில்லாத நெருடல்கள், அவப்பெயர்கள், அவமானங்கள், நீங்க செய்யாத ஒரு தவறுக்கு உங்க மேல பழி போட்டு அதனால சில தேவையில்லாத ஒரு பனிஷ்மெண்ட்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இது எல்லாமே உங்க மேல இருந்த கரைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல ரிஷபராசி என்பர்களுக்கு 10ஆம் இடத்துல அந்த சூரியனும் சனியும் இந்த மாசத்துல உங்களுக்கு பெயர்ச்சியே ஆகிறார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 2 கிரகங்களும் வெளியில 11ஆம் இடத்திற்கு போறதுனால கண்டிப்பாக அந்த தொழில்ல இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலக போகுது, தொழில்ல இருந்த ஒரு தேக்க நிலைகள் விலக போகுது, தொழில்ல நீங்க விரிவுபடுத்துவதற்குண்டான எல்லா முயற்சிகளும் இந்த மாதத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகலக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த March மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த அடுத்த கட்ட நகர்வு இது நல்ல நகர்வா இருக்குமா, இல்ல நாங்க மேலும் மேலும் பிரச்சனையை சந்திப்போமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக 100% உங்களுக்கு கோடி கோடியாக கொட்டக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த March மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த March மாதத்துல பாத்தீங்கன்னா ரிஷபராசி என்பர்கள் வெளிநாடு போகுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், வெளிநாட்டுல இருந்து நிறைய சம்பாதிப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வரப்போகுது. தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வெளிநாட்டுல அது மேலும் மேலும் நல்ல வளர்ச்சியை நீங்க இந்த மாதத்துல என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ 100% செய்யலாம். யார் யாரெல்லாம் எதெல்லாம் புதுசு புதுசா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெயர்ச்சிகள் எல்லாமே சாதகமாக இருக்கு இந்த மாதத்துல. அதனால பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி புது முயற்சிகள் பண்ணணும், புதுசா நாங்க தொழில் தொடங்கணும், இல்ல புதுசா நாங்க வேற வேலைக்கு போகணும், வேற இடமாற்றம் செஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வியாதிகள் தொந்தரவு தீருமா அப்படின்னு அடுத்துக்கு ஒரு மருத்துவ ஆலோசனை பெறணும் அப்படின்ற மாதிரியான என்ன முயற்சிகள் எடுத்தாலும், எது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்தாலும், குடும்பமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல எல்லாம் காதல் திருமணம் மிக அழகாக கைகூடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்களே திருமணத்திற்கு முயற்சி எடுத்தாலும் சரி, தொழில் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதில் 100% வெற்றி வாய்ப்பை தொடக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த March மாதத்துல. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த பொருளாதாரம் என்ற ஒரு கொள்கைக்கு அடிப்படையாக உள்ளவங்க தான் ரிஷபராசிக்காரவங்க, மகாலட்சுமி யோகம் உள்ளவங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னாக்க வர March மாதத்தில் நடந்தே தீரும், நடக்கும். இப்படி ஒரு வைராக்கியமும் இப்படி ஒரு குறிக்கோளும் நீங்கள் வச்சு தான் வாழ்ந்து ஆகணும். அது மாதிரி தான் நடக்கும். அதில் கொஞ்சம் அலுப்புப்பட்டாலோ இல்லை அவங்க பார்த்துக்குவாங்க, இல்லை நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொன்னாலோ அது உங்களுக்கு பாதிப்பை தரும். இதுதான் அடிப்படை இப்போ உள்ள நேரத்துக்கு. ஏன்னு கேட்டால் அந்த எட்டு குடைய குருவானது தனஸ்தானத்தில் இருக்கான். அந்த தனஸ்தானாதிபதி என்ற சொல்லக்கூடிய புதன் பகவான் என்பது தர்ம கர்மத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல மன சஞ்சலங்கள் வர்ற மாதிரி மனசானது கொஞ்சம் மாறும். நம்ம போகிற நோக்கத்துலேருந்து கொஞ்சம் விலகும். அடுத்தவங்களுக்கு சேர்த்து செய்யணும்னு நினைப்பீங்க. இது மாதிரி அடுத்தவங்களுக்கு சேர்த்து செஞ்சால் ஈஸியாக போகணும்னு நினச்சி பிரச்சனையை அதிகமாக்கிடுவீங்க. ஆகையினால் ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிக அன்பாகவும் மிக தெளிவாகவும் நிறைய திட்டங்களை போட்டுறாதீங்க. சுமாரான திட்டத்தை போடுங்க. இந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டால் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அது மாதிரி இழுத்துட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற போதுன்ற மனசுக்குள்ளே வாங்க. ஏன்னு கேட்டால் இதற்கு முன்னாடி இருந்த நிலை வேறு, ஆனால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். அது போதுன்னு நினச்சி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது நிலையாக இருக்கும். இல்லை கொஞ்சம் அப்படி மாற்றுவோன்னு நினச்சிங்கனாக்கா பிரச்சனையாகும். திருமணமாகாதவங்களுக்கும் திருமணத்தை நோக்கி போகிறவங்களுக்கும் பல இன்னல்களும் கஷ்டங்களும் வந்தால் கூட அது வெவ்வேறு விதத்தில் நிறையா சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நன்மை செய்கிறதுக்கு தான் வழிவகுக்கும். இருந்தாலும் உங்களுடைய சுயமுயற்சியில் திருமணமானவர்கள் 30 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே உள்ளவங்கள் படாத பாடுபடுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. பொருளாதார சிக்கல், கணவன் மனைவி உறவு பிரச்சனை, இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். காரணம் என்னென்னா, நீங்களே உங்களை முடிவெடுக்க தெரியாத அவசரப்பட்டு பிறர் மீது கவனத்தை செலுத்தும்போது அவங்க செய்கிறதெல்லாம் தப்பாக தெரியும். ஆகையினால உங்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணிடும். இந்த விஷயத்தை பொறுத்த வரையும் அந்த ரெண்டில் இருக்க குருவானவர் என்ன சொன்னால், வம்பு வழக்குகளை இழுத்து கொண்டு போய் விட்டுருவான். ஆகையினால் நீங்கள் என்ன பண்ணணுனாக்கா, பக்கத்தில் இருக்க ஏதாவது முருகப்பெருமானுடைய இல்லை சுப்பிரமணியருடைய கோவில் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே போங்க. அங்கே போயிட்டு உங்களை சரி பண்ணுங்கள். உங்கள் மனசுக்குள்ளேயே சுப்பிரமணியர் என்ற அந்த இரத்த ஓட்டத்தை பியூரிஃபை பண்ணுறதுக்காக நல்ல ஆகாரங்களையும் நல்ல உணவுகளையும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. அவசர குணம் வரக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய பயண பாதையை பொறுத்த வரையும் எல்லாமே இயற்கை நல்லா இருக்குது. அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அவங்கவுங்க வாங்கி வந்த வரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அதை துல்லியமாக உங்களுக்காக கேட்க முடியுமே தவிர, புது பழத்தில் நீங்கள் பொதுவான விஷயத்தை வச்சு எனக்கு சரியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு சரியாக இருக்கும், அது பொதுவானது. ஆனால் உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அதெல்லாம் ஒரு மாயை தோற்றம். அது நினைக்க வரும்னு நினச்சி போய் இறங்குவீங்க. இறங்கினதுக்கு பிறகு அது பிரச்சனையாக வரும்போது அதனால் உங்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணும். அது மாதிரி இல்லாமல் வாழ்வதற்கான வழிகளை நீங்கள் தேடணும். மேலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் தான் காரணம், அது தடைப்படுவதற்கு நீங்கள் தான் காரணம். ரொம்ப கவனமாக இருங்க. மனசை விட்டுறாதீங்க, அதிக ஆசைப்பட்டுறாதீங்க. கிடைச்சது வரையும் லாபம்னு நினச்சிங்க. உங்களுடைய உறவு முறைகளும் சரி, உங்களுடைய நட்பு வட்டாரங்களும் சரி, உங்களுக்காக இணைஞ்சி போவாங்க. இணைஞ்சி போனாலும் அவங்க மீது நம்பிக்கை வைங்க. அதே நேரத்தில் ஒரு சிலர் நம்பினாலும் அதை உயர்ந்து எடுத்துகிட்டு போனாங்க, நல்லா இருக்கேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் அவங்கவுங்களோட வயசுக்கு ஏற்றது மாதிரி அந்த ரிஷபராசியானது உங்களுக்கு தகுந்த பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். பொதுவாகவே உங்களை பொறுத்த வரையும் மகாலட்சுமி யோகம் படைத்தவங்க, தனத்துக்குடையவங்க, உங்களுடைய ஓரளவு கம்பீரத்துக்குடையவங்க. அந்த கம்பீரமான மன ஆற்றலும் உடல் ஆற்றலும் உள்ளாற்றலும் உங்களுக்கு நோய்வாய்ப்படாத மாத்திரமாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த March மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். திடீர் ஆசையும் பேராசையும் வச்சிடாதீங்க. அது உங்களுக்கு இப்போ தெரியாது, பிறகு அது வம்பா வந்து கொண்டாந்து விட்டுடும். ஆகையினால் மிகவும் கவனமாக இருந்து ரிஷபராசி நேயர்கள் உங்களுடைய March மாத பலனை அனுபவித்து வாங்க.